மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச யோகா போட்டியில் கோவை பிராணா யோகா மையத்தில் பயிற்சி பெறும் 14 பேர் தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளனர். கோவை சரவணம்பட்டி, சித்தாபுதூர் ஆகிய பகுதிகளில் செயல்பட்டு வரும் கோவை பிராணா யோகா மையத்தில் யோகாவை தொடர் பயிற்சிகள் வாயிலாக வழங்குவதுடன் தேசிய, சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு அதில் சாதனை படைக்கவும் ஊக்கமளித்து வருகின்றனர். இந்நிலையில் மலேசியாவில் அண்மையில் இன்டர்நேஷனல் யூத் யோகா ஃபெடரேஷன் மற்றும் மலேசியா யூத் யோகா ஃபெடரேஷன், கோவை பிராணா யோகா மையம் ஆகியோர் சார்பாக சர்வதேச அளவிலான யோகா சாம்பியன்ஷிப் போட்டி கோலாலம்பூர் நகரில் நடைபெற்றது.
வணக்கம். கோவை பிராணா யோகா சென்டர் சித்தாம்புதூர் மற்றும் சரவணம்பட்டி பகுதிகளில் நடைபெற்று வருது. ஃபவுண்டர் ஜெயலட்சுமி மற்றும் மோகன்ராஜ் சார் இணைந்து ரெண்டு பேருமே மே 14லேருந்து 18 வரைக்கும் சர்வதேச யோகா சாம்பியன்ஷிப் போட்டிகள் மலேசியாவில் யோகா யூத் ஃபெடரேஷன் மலேசியா மற்றும் இன்டர்நேஷ்னல் யோகா யூத் ஃபெடரேஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்தினோம். அதில் இந்தியாவிலிருந்து பல அன்பர்கள், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல அன்பர்கள் கலந்துக்கிட்டாங்க. பாருங்கள், நம்ம சென்டர் சார்பாக 14 அன்பர்கள் கலந்துக்கிட்டாங்க. தங்கம், வெள்ளி ஜெயிச்சிருக்காங்க. நிறைய வேறு வேறு விதமான யோகா போட்டிகளில் forward bend, twisted, advance poses, inverted asanas, இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸில் பண்ணி ஒவ்வொரு ஏஜ்.